வாசிக்க தியானிக்கும்படிக்கா ஆமென் ஆண்டவர் தந்திருக்கிற வேத பகுதி ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனத்தை வாசிங்க.
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும்
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய
அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி
திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு இன்றைக்கு பேசும்படிக்கு அவன் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம்.
அல்லேலூயா.
நன்றி தகப்பனே, தந்திருக்கிற வார்த்தைகளுக்காய் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவருக்கு எங்களுக்கு என்ன காரியம் தேவைப்படுகிறதோ தகப்பனே அதை நீங்கள் எங்களோடு இன்றைக்கு பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென் தகப்பனே, நாங்கள் கேட்க ஆயத்தமாக இருக்கிறோம். எங்கள் இருதயத்தில் தகப்பனே ஆழமாய் பதித்துக்கொள்ள ஆழ தகப்பனே நாங்கள் ஆவலாய் காத்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களோடு நீங்கள் பேசுங்க. ஆமென். கேட்கிற உமது பிள்ளைகளை பேசுகிற அடியை நமது கரத்திலே தாழ்த்தி தருகிறோம் ஆண்டவரே. ஆமென். நீங்களே முற்றிலுமாய் அம்மை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. ஆமென். நாங்கள் சிறுக நீர் பெருக ஆண்டவரே. ஆமென். முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம், நீரை பொறுப்படுத்திக் கொள்ளும். மீட்பு பாதம் கெஞ்சுகிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
வாசிங்கள் ரெண்டு கொரிந்தியர் ஆமென் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிங்க.
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே
ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும்
எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிற அவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய
அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்கள் ஆகும்படி
திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒன்றாவது வசனத்திலிருந்து நீங்கள் வாசிங்க. ஆமென். ஒன்றாவது வசனத்திலிருந்து,
தேவனுடைய சித்தத்தினாலே
தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பவுலும்
இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பவுலும் சகோதரனாகிய தீமோத்தேயுவும்
சகோதரனாகிய தீமோத்தேயும் கொரிந்து பட்டணத்தில் உள்ள தேவனுடைய சபைக்கும் ஆய நாடெங்கும் உள்ள எல்லா பரிசுத்தவான்களுக்கும் எழுதுகிறதாவது.
கொரிந்து பட்டணத்திலுள்ள தேவனுடைய சபைக்கும் அகாயா நாடெங்கும் உள்ள எல்லா பரிசுத்தவான்களுக்கும்
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அப்போஸ்தலனாகிய பவுலும் நமக்கு தெரிந்திருக்கிறது போல அப்போஸ்தலனாகிய பவுலும் சகோதரனாகிய ஆமென் தீமோத்தேயும் ஆமென் கொரிந்து தேசத்தில் இருக்கிற சபைகளுக்கும் ஆமென் பரிசுத்தமான பிள்ளைகளுக்கும் விசுவாசத்திலே இல்லை ஊழியம் செய்கிற பிள்ளைகள் யாவருக்கும் அவன் எழுதுகிற வேத வாக்கியம் என்னன்னு சொன்னா, தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டிருக்கிற ஆறுதலினாலே எந்த உபத்திரத்திலையும் அகப்பட்டிருக்கிற ஆமென் நாங்கள் அகப்பட்டிருக்கிறவர்களை நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியவர்களால் ஆகும்படிக்கு எங்களுக்கு வரும் சகல உபத்திரங்களையும் அவரே எங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
இல்லைங்க, மூன்றாவது வசனத்திலேருந்து ஐந்தாவது வசனம் வரைக்கும் நீங்க வாசிக்கும் போது தெளிவாக உங்களுக்கு புரியும். மூன்றாவது வசனத்திலேருந்து வாசிங்க.
நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின்
நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலும் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம்.
பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய்
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இங்க கொரிந்து தேசத்தை குறித்து ஆமென் அப்போஸ்தலர் பவுலும் ஆமென் தீமோத்தேயும் ஆமென் எழுதுகிற காரியம் என்னன்னு சொன்னா, ஆமென் அவர்கள் ஆமென் ஆறுதல் பெற்றும், ஆமென் அவர்கள் பரிசுத்தவான்கள், ஆமென் பரிசுத்தமானவர்கள், இல்லை ஊழியம் செய்கிற, இல்லை சபை என்று சொல்லப்படுகிற தேவனுடைய பிள்ளைகள் ஆறுதல் அடைந்தும் ஒரு திருப்தி அடைந்தும், ஆனாலும் மனதளவில் உள்ளத்தின் ஆழத்திலே ஆமென் ஒரு திருப்தி இல்லாமல் கர்த்தர் தேவையை சந்திக்கல, இல்லை ஆறுதல் தரல என்கிற ஒரு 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 நிவர்த்தி இல்லாத ஒரு முழுமை இல்லாத ஒரு சிந்தனையோடு இருந்த அவன் கொரிந்து தேசத்து ஜனங்களுக்கு அவன் அப்போஸ்தலன் பவுல் மூலமாய் தீர்க்கதரிசியாகிய அவன் தீமோத்தேயின் மூலமாய் கர்த்தர் உரைக்கிற காரியத்தை அங்க பார்க்கிறோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது ஆறுதல் தருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாலாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எங்களுக்கு அருளப்பட்டிருக்கிற அவன் எல்லா அவன் சமாதானத்தை கொண்டு, அல்லேலூயா, அல்லேலூயா, உங்களுக்கும் நாங்கள் சமாதானத்தை தருகிறோம். அது எப்படி என்று சொன்னால், எங்களுக்கு அவன் தருகிறவர் உங்களோடும் கூட இருப்பாராக. அல்லேலூயா. ஐந்தாவது வசனத்தை வாசிங்க, அதில் தெளிவாக இருக்கிறது.
எப்படி கிறிஸ்துவுடைய பாடுகள்
எப்படி எனில் கிறிஸ்துவினுடைய பாடுகள்
எங்களிடத்தில் பெருகிறது போல
எங்களிடத்தில் பெருகியிருக்கிறது போல
கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகிறது.
கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகி இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஆமென் அநேகமான பாடுகள், ஆமென் அநேகமான உபத்திரவங்கள், அநேகமான சோதனைகள், அநேகமான புடமிடுதல் யாவும் ஆமென் அநேகமாய் பெருகி இருக்கிறது போல ஆண்டவருடைய சத்தியத்தின் பாதை, நீதியின் வழி நடத்தல், இன்னும் கரம் பிடித்து நடத்தல், ஆமென் கண்டித்து உணர்த்தல் யாவையும் ஆண்டவர் செவ்வையாய் நமக்கு தந்திருக்கிறது போல, ஆமென் அவர் வழி நடத்துகிறது போல, அவர் சத்தியத்தின் பாதையை நமக்கு திட்டமாய் காண்பிருக்கிறது போல, ஆமென் நமக்கு ஆறுதலையும் அவர் தருகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேத வசனத்திலே நம்ம தெளிவாக பார்த்தோம் என்று சொன்னா, ஆமென் தேவன் தருகிற அவன் பாடுகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவராலே உண்டாகும் அவன் ஆறுதலை குறித்தும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நம்ம பார்க்கிறது முன்னாடி ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். ஒரு ஒன்று கொரிந்தியர் ஆமென் பதிமூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தையும் ஐந்தாவது வசனத்தையும் வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரம் நான்காவது வசனத்தையும் ஐந்தாவது வசனத்தையும்.
அன்பு சாந்தமும் தயவும் உள்ளது.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது.
அன்புக்கு பொறாமை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது,
அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை அது செய்யாது, தற்பொழுதை அது ஒருபோதும் நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது.
தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது.
அலேலூயா, அலேலூயா, அலேலூயா. இனி ஆறு ஏழு எட்டு ஒன்பதை வாசிக்கிறது. அங்க அன்புடைய காரியத்தை அங்க தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அலேலூயா, அலேலூயா. அப்ப தேவன் பேரில் அதிகமான காரியங்களை, அதிகமான சோதனையை பெறுகிற நமக்கு, அலேலூயா, இல்ல இனி ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து அதிகமான ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற ஆறுதலை பெறுகிற நமக்கு, அவன் பெரிதாய் நமக்கு இருக்க வேண்டிய காரியம் அன்பு என்று சொல்லப்படுகிற காரியம் அதிகமாய் நமக்கு இருக்க வேண்டும். அலேலூயா, அலேலூயா. இப்ப கோபம் அடைகிறோம், சின்னம் அடைகிறோம், தீங்கு செய்கிறோம் சொன்னா நம்ம புரிஞ்சுக்கொள்ள நம்ம இடத்துல அன்பு இல்லைன்னு அர்த்தம். அலேலூயா, அலேலூயா. ஒரு மனுஷ இடத்துல அன்பு இருக்குன்னு சொன்னா, இல்ல தேவனுடைய பிள்ளையிடத்துல அன்பு இருக்கிறது அப்படின்னு சொன்னா, அவன் மனிதனிடத்திலே காண்பிக்கிற அன்பு அல்ல, அவன் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அவன் தேவன் பேரில் வைத்திருக்கிற அன்பு. அலேலூயா. ஒரு மனுஷனிடத்துல தேவன் பேர்ல, ஒரு மனுஷன் தேவன் பேர்ல அன்பு வைத்திருக்கிறான் சொன்னா அவன் நிச்சயமாய் அவன் மனுஷன் மத்தியிலே அவன் அன்பு காட்டுவான். அலேலூயா. அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷனிடத்திலே பரிசுத்த ஆவியான் வரும்போது அவர் சீர்படுத்தி சபைப்படுத்துகிறார். அலேலூயா, அலேலூயா. அவர் முதலாவது ஆவிக்குரிய வாழ்க்கையை அவர் பலப்படுத்தி திடப்படுத்தி அவர் கட்டி அலங்கரிக்கிறது போல அவன் உலகத்தின் வாழ்க்கையும் குறித்தும் நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய மாம்சத்தை குறித்து அவர் அழகாய் கட்டி எழுப்பார் என்று பார்க்கிறோம். அலேலூயா, அலேலூயா. அப்ப இப்படி அழகாய் பரிசுத்த ஆவியானவர் கட்டி எழுப்புற மனுஷனிடத்துல அவர் பெரிதாய் இருக்கிற என்னது அன்புன்னு சொல்லக்கூடிய ஒரு காரியம். அலேலூயா, அலேலூயா. நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அன்பு, அன்பு, அன்பு என்று சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆகிலும் அன்புடைய குணநலங்கள் நமக்கு வாசித்த பிறகு நமக்கு அறியாமல் இருக்கிற ஆகிலும் இங்கே சொல்லப்பட்டிருக்க அன்பு நீடிய சாந்தமும் தயமும் உள்ளது. அன்பு பொறாமை இல்லை, அன்புக்கு அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, ஆரோக்கியமானதை செய்யாது, தற்பழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது. அலேலூயா, அலேலூயா. இது எல்லா காரியமும் ஒரே இதில் அடங்கிவிட்டது. அன்பு ஒரு மனுஷன்கிட்ட இல்லாவிட்டால் இந்த காரியங்கள் எல்லாம் வெளிப்படும். அலேலூயா, அலேலூயா. இப்ப அன்பு குறைந்து அவன் இந்த காரியங்கள் வெளிப்படுகிற இடத்துல அவன் தோன்றப்படுகிற அவன் ஆறுதலற்ற சூழ்நிலை அவன் யாராலே உண்டுபடுகிறன்னு சொன்னான். அலேலூயா. மாம்சத்தின் கிரியையினாலும் சத்துருவினுடைய போராட்டத்தினாலும். அலேலூயா, அலேலூயா. இப்போ ஒரு மனுஷனிடத்தில் அன்பு அதிகமாய் பெருகிற்று, பெருகி இருக்கு. அதனால அவன் தேவ சமூகத்திலிருந்து அவனுக்கு புடமிடுதல் இல்லை சமாதானம் இல்லாத சூழ்நிலை வருதுன்னு சொன்னான். அலேலூயா. எப்படி கர்த்தரிடத்திலே அதிகமான அவன் பாடுகள் உபத்திரவங்கள் வருகிறதோ அதே போல சமாதானமும் அவரிடத்திலிருந்து வருகிறது என்று பார்க்கிறோம். அலேலூயா, அலேலூயா. வாசிங்க பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தையும் நான்காவது வசனத்தையும் வாசிங்க. பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தையும் நான்காவது வசனத்தையும். ஒன்றையும் ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும்
வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது மனத்தாழ்மையினால் ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள்.
மேன்மையானவர்களாக எண்ணக்கடவர்கள். அல்லேலூயா. ஆ, அவைகள் அவனவன்
தனக்கானவைகளை அல்ல,
தனக்கானவைகள் அல்ல
பிறன் பிறனுக்கானவைகளை நோக்குவானாக.
பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக. அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே சொல்லப்பட்ட காரியத்தை நம்ம குறித்து பார்த்தோம் என்று சொன்னா, இங்கே அந்த அன்புக்கு நேராக ஒப்பிட்டப்பட்ட காரியமாக இருக்கிறது. ஒன்னையும் வாயினாலாவது அவன் பெருமையினாலாவது செய்யாமல். நம்ம பார்த்தோம், ஒரு மனுஷன் அடுத்து அன்பு பெருகிட்டு சொன்னா அவன் எந்த காரியத்தில் அவனுக்கு பெருமை இராது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அவனுடைய தாழ்மை இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இப்ப அன்பு பெருகினவனாய் அவன் தனக்கண்டு அவன் சகலவற்றையும் அவன் செய்கிறவனாய் இருக்க மாட்டான். அங்கே சொல்லப்படுகிறது, அவன் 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 தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளை நோக்குவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நாம எப்படிப்பட்ட நிலையில இருக்கிறோம்? அன்பு பெருகிறவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி, அவன் அன்பு அதிகமாய் இருக்கிறோம் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது சொன்னா, அன்பு அவன் அதிகமாய் சூழ்ந்திருக்கிற மனுஷன் அவன் தனக்கான காரியத்தை அதிகமாய் நோக்காமல் பிறருடைய காரியத்தை அதிகமாய் நோக்குவார்கள் என்று சொல்லப்பட்டு, நான் மற்றவர்களுடைய தேவைக்காய் நான் சொல்ல வரல, அவன் மற்றவர்களை தேவைகளை நீங்கள் பொருட்படுத்தி அவன் செய்யும்படிக்கு நான் சொல்ல வரல, பிறருடைய ரட்சிப்புக்காக அவன் நாடுகிறது இந்த அன்பு செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அதை நம்ம முதலாவதே பார்த்தோம். அங்கே சொல்லப்பட்டிருக்கிற அன்பு ஒரு மனித இடத்தை காண்பிக்கிறது அல்ல, ஆண்டவரோடு இருக்கிற அவன் அந்த அன்பு, அந்த அன்பு பெருகி இருக்கும் போது அவன் ஒரு மனுஷனிடத்தில் தெய்வீக அன்பு அதிகமாய் பெருகி இருக்கும் போது அவன் தனக்கானவைகளை அல்ல, அவன் பிற மனிதனுடைய காரியத்திற்காய் அதிகமாய் நோக்கி பார்ப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்ப பிற மனுஷனுடைய ரட்சிப்பு, அவன் பிற மனுஷனுடைய அவன் அவன் சந்திப்பா சந்தித்தல் தேவன் நம்மளை அவன் தொட்டது போல இல்லை காண்கிறது போல அவர்களை சந்திக்கும்படிக்கு அவன் தொடும்படிக்கு அதிகமாய் வேண்டுதல் செய்கிற காரியம் அவன் ஒரு மனுஷனிடத்திலே தேவ அன்பு பெருகியிருந்தாலும் உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இப்படி அன்பு பாராட்டு நிமித்தமாய் ஒருவேளை ஒரு ரட்சிப்புக்காய் அதிகமாய் அவன் அவன் பிறருக்காய் நம்ம கேட்கும் பொழுது, அல்லேலூயா, அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சமூகத்திலிருந்து அவன் பலன் அவன் பலவீனமற்ற சூழ்நிலைகளும் உண்டாகும் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை ஒரு விசை கூட வாசிங்கள். ரெண்டு கொரிந்தியர் ஆமென் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
எப்படியெனில் கிறிஸ்துவுடைய பாடுகள்
எப்படி எனில் கிறிஸ்துவினுடைய பாடுகள்
எங்களுக்கு பெருகிறது போல
ஆ எங்களிடத்தில் பெருகிறது போல கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகி இருக்கிறது.
கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதலும் பெருகிறது.
அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவின் நிமித்தமாய் பாடுகள் பெருகிறது போல கிறிஸ்துவின் நிமித்தமாய் ஆறுதலும் பெருகி இருக்கிறது. வாசிங்க ரோமர் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தையும் நான்காவது வசனத்தையும் வாசிங்க. ரோமர் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனமும் நான்காவது வசனமும்.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும்
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறதென்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களையும் மேன்மை பாராட்டுகிறோம்.
உண்டாக்குகிறதென்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே கிறிஸ்துவ கிறிஸ்துவின் மூலமாய் ஆமென் கிறிஸ்துவோடு சார்ந்திருக்கிற ஆமென் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆமென் வரும் உபத்திரவங்களை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ ஒரு மனுஷனுக்கு அவன் கிறிஸ்துவ நிமித்தமாய் பாடுகள் வருதுன்னு சொன்னா அந்த பாடு அவன் மேன்மையான நம்பிக்கையில அந்த பாடுல சகித்து கொள்கிற மனுஷனுக்கு அவன் மேன்மையான நம்பிக்கையில உயர்வு உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பொறுமையோடு அவன் கர்த்தருடைய பாடுகளை சகிக்கிற மனுஷனுக்கு அவன் மேலான ஒரு காரியம் உண்டென்று வேதவசனம் ரோமர் புஸ்தகத்தில் தெளிவாய் பார்க்கிறோம். ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிங்க. ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிங்க.
ஆதலால் இக்காலத்து பாடுகள்
ஆதலால் இக்காலத்துடைய பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு
இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று
ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று எண்ணுகிறேன்.
எண்ணுகிறேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இவ்வசனம் தெளிவாய் சொல்லு. அதுக்கு முன்னாடி தான் பார்த்தோம், அவன் பாடு உபத்திரவங்கள் எல்லாம் நம்பிக்கை நேராய் கொண்டு போய் விடுகிறது என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த எட்டாவது ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இவ்வுலகத்துடைய பாடுகள் எல்லாம் வரும் மேன்மைக்கு அவன் குறித்து அவன் கொண்டு போய் விடும் என்று நான் எண்ணவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இங்க சொல்லப்படுகிறது, கிறிஸ்துவின் நிமித்தமாய் அவன் கிறிஸ்து அல்லாமல் அவன் கிறிஸ்துவுடைய வழி அல்லாமல் நமக்கு வேறு வழியாய் அவன் உபத்திரவம் பாடு வருதுன்னு சொன்னான். அல்லேலூயா, அல்லேலூயா. அது ஒரு மேன்மைக்காய் நம்மளை வழி நடத்தாது. அல்லேலூயா. நம்மளை சோர்வடை செய்யும், நம்மளை தாழ கீழே கொண்டு போகும். அல்லேலூயா, அல்லேலூயா. அது அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எட்டாவது வச எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை மட்டும் வாசிங்க.
ஆதலால் இக்காலத்து பாடுகள்
ஆதலால் இக்காலத்தில் வருகிற பாடுகள் எல்லாம் இனி நம்மிடத்திலே வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கதாய் அல்லதென்று எண்ணுகிறேன்.
இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு அல்லவென்று
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மொத்தத்தில் ஷார்ட்டாக சொல்லப்போனா, அவன் இவ்வளோ இந்த கடைசி காலத்திலே அவன் தோன்றப்படுகிற, அவன் மாம்சத்திலே வருகிற அவன் சோர்வு பலவீனங்கள் எல்லாம் நம்மளை என்ன செய்யாது, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒருபோதும் நன்மையை காண வைக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம பார்த்தது மாதிரி அன்பு பெருகி இருக்கும் போது உபத்திரவங்கள் வரும். அல்லேலூயா. பிறருக்காய் அதிகமாய் ஜெபிக்கும் போது, அவன் ரட்சிப்புக்காய் அதிகமாய் ஜெபிக்கும் போது, அதிகமாய் நாடும் பொழுது அவன் உபத்திரவம், அந்த உபத்திரவம் நம்மளை என்ன செய்யுமா, அவன் நம்பிக்கையை நேராய் கொண்டு விடும் என்று பார்க்கிறோம். அதே போல அவன் ரோமர்களை தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த பாடுகளை தவிர்த்து அவன் நமக்கு இனி தோன்றப்படுகிற அவன் உபத்திரவங்கள் பாடுகள் எல்லாம் நம்மிடத்திலே தோண்டி இருக்கிற மேன்மையான பிரசன்னத்துக்காய் எதிர்நோக்கி காத்திருக்கிற மேன்மையான பிரசன்னத்துக்கு நேராய் கொண்டு போய் விடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசியுங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தம்முடைய நித்திய மகிமைக்கு அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும்
அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் சகல கிருபையும் பொருந்திய
ஆ சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்க உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அவர் ஒப்பு கொடுக்கிறார் நம்மளை தம்முடைய பாடுகளுக்காக, அவன் நம்முடைய வேதனைகளை அனுபவிக்கும்படிக்கு, அவன் பாடுகளை சுமந்து செல்லும்படிக்கு அவன் சில காலம் நம்மளை அவர் ஒப்பு கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. அது எதற்காக என்று சொன்னால், அவன் அதனுடைய மேன்மையான சீர்பொருந்தும்படிக்கு, நன்மையான காரியத்தை பார்க்கும்படிக்கு, அவன் தீங்கு அனுபவித்து அதன் மூலமாய் வருகிற மேன்மையான காரியத்தை அவன் நம்ம பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஆண்டவன் நம்மளை அவன் சில காலம் ஒப்பு கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. அது இந்த உலகத்தின் பாடுக்காய் அல்ல, அவன் இயேசு மூலமாய் வருகிற பாடுக்காய். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். இந்த மாதம் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற காரியம் என்னன்னு சொன்னா, அவர் நம்மளை வெட்கப்படுத்த மாட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ ஒருவேளை ஆண்டவர் நம்மளை உலகத்தின் கரங்களுக்கு ஒப்பு கொடுத்துட்டா நம்ம ஒருவேளை வெட்கப்பட்டு போய் விடுவோம். அல்லேலூயா. ஆனா ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவருடைய அன்பின் நிமித்தமாய், தேவன் மேல வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாய் பாடுகள் வருதுன்னு சொன்னா அந்த பாடிலே நம்ம வெட்கப்பட்டு போக மாட்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் இருபத்தி மூன்று நான்கு.
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில்
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கிறிஸ்துவின் மூலமாய் வருகிற உபத்திரவங்களுக்கு அவர் தப்புவித்து நடத்துவார். ஆகிலும் நம்மளை சில காலம் அதுக்கு நேராக ஒப்பு கொடுப்பார் என்று பார்க்கிறோம். இப்ப ஒப்பு கொடுக்கிற ஆண்டவர் அவர் சும்மா இருக்கிறதில்ல, அவர் மூலமாகவே நமக்கு சமாதானம் உண்டாகிறது என்று பார்க்கிறோம். சங்கீத புஸ்தகத்திலே பார்க்கும்போது அழகாய் சொல்லப்பட்டு, மரண பள்ளத்தாக்கிலே ஆமென் அமிழ்த்தப்பட்ட சூழ்நிலையிலே நம்ம கடந்து போனாலும் கூட ஆண்டவருடைய கோலும் ஆமென் ஆண்டவருடைய தடியும் நம்மளை தேற்றும் என்று பார்க்கிறோம். மத்தேயு எழுதின புஸ்தகம் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலிருந்து முப்பதாவது வசனம் வரைக்கும் வாசிங்க. மத்தேயு பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்திலிருந்து வாசிங்க. இருபத்தெட்டு, இருபத்தி முப்பது.
வருத்தப்பட்டு வாரும்
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன்.
நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய்
நான் சாந்தமும் மன தாழ்மையம் தாழ்மையுமாய் இருந்து என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு எங்கள் என்னிடத்தில் கற்றுக்கொள்கிற அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே நம்ம தெளிவாய் அந்த முப்பதாவது வருஷம் வரைக்கும் வாசிக்கும் போது, அங்கே வாசிக்க வேண்டாம், அங்கே சொல்லப்படுற காரியம் என்னன்னு சொன்னா, நம்ம பாரத்தை சுமக்கிறது உண்மைதான். ஆண்டவர் நம்மளை அவன் பாரத்துக்கு நேராய் கொஞ்ச நாள் விடுகிறது உண்மைதான். ஆமென். ஆகிலும் அவருடைய கோலும் தடியும் தேற்றுகிற உண்மைதான். ஆனால் எல்லாவற்றையும் நம்ம சுமந்து கொண்டு ஆமென் ஆண்டவருடைய சமூகத்தை அவன் நோக்கி பார்க்க வேண்டும் என்று பார்க்கிறோம். நமக்கு தெரிந்திருக்கிற பிரகாரம், ஆண்டவர் சொல்லி தந்திருக்கிற பிரகாரம் ஆமென் நம்ம பார்க்கிறோம். ஆமென், நீங்கள் எல்லா பாரத்தையும் கொண்டு ஆண்டவருடைய சமூகத்திலே வாருங்கள், அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று அங்கே தெளிவாக பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் அதனுடைய ஆமென் பதினாறாவது வசனம். இல்ல, சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஆறாவது வசனம் இருக்கா, வாசிங்க. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஆறாவது வசனம்.
நீர் உமது அடியேனுக்கு கொடுத்த
நீர் உமக்கு அடியேனுக்கு கொடுத்த
உமது வாக்கின்படி
உமது வாக்கின்படியே
உமது கிருபை என்னை தேற்றுவதாக.
உமது கிருபை என்னை தேற்றுவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை ஆண்டவர் சொல்லியிருக்கிறது போல ஆமென், என் நிமித்தமாய் வருகிற பாடுகளுக்கு உங்களை நான் ஒப்புக் கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒருவேளை சொல்லியிருக்கலாம். ஆகிலும் இங்கே சங்கீதக்காரர் சொல்லுகிறார், ஆமென், இந்த வாக்கு தந்திருக்கிற பிரகாரம் உம்முடைய கிருபையினால் என்னை தேற்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அலேலூயா, அலேலூயா. ஆண்டவர் கோல் தடியை தேற்றுகிறது, வழி நடத்துகிறதெல்லாம் உண்மைதான். ஆண்டவர் கரம் பிடித்து நடத்துகிறது உண்மைதான். ஆனால் நம்ம சொல்ல வேண்டிய காரியம், ஆண்டவரே நீர் வாக்கு தந்திருக்கிற பிரகாரம் உமது கிருபையினால் என்னை தேற்றும். அலேலூயா, அலேலூயா. அழகா புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்திலே பார்க்கிறோம், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் உனக்கு பூரணமாய் தங்கும். அலேலூயா. இது ஒரு பூரணமான வாக்குத்தத்தம். அதான் இங்கே சங்கீத சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நீ தந்திருக்கிற வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் என்னை உமது கிருபையினால் வழி நடத்தும். அலேலூயா. ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசியுங்கள். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
நீ பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன்,
திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்,
என் நீதியின் வலது கரத்தினால்
என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
உன்னை தாங்குவேன்.
அலேலூயா, அலேலூயா. அப்ப அழகாய் பார்த்திருக்கிறோம், தேவன் மூலமாய் வருகிற பாடு உபத்திரவங்களும் உண்டு, அதுக்கு நேராய் ஒப்பு கொடுக்கிற அவன் தேவனுடைய தருணங்களும் உண்டு. ஆகிலும் பாடுகள் மாத்திரமல்ல, அவர் மூலமாய் வருகிற சமாதானமும் ஆறுதலும் உண்டு என்று பார்க்கிறோம். அலேலூயா, அலேலூயா. அவர் சும்மாய் அமை நம்மளை விடுகிறதுக்காய் அல்ல, அவர் வாக்கு தந்திருக்கிற காரியத்தை நாம் நினைவு படுத்தும்படி சங்கீதக்காரன் சொல்லுகிற, ஆண்டவரே நீர் வாக்கு தந்த வாக்குத்தத்தம் பண்ணின பிரகாரம் உம்முடைய கிருபையினால் என்னை வழி நடத்துங்க. அலேலூயா, அலேலூயா. கடைசியா ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தையும் ஏழாவது வசனத்தையும் வாசிங்க. ஆமாம், ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தையும் ஏழாவது வசனத்தையும்.
ஆதலால் நாங்கள் உபத்திரவப்பட்டாலும்
ஆதலால் நாங்கள் உபத்திரவப்பட்டாலும்
அது உங்கள் ஆறுதலுக்கு அது உங்கள் ஆறுதலுக்கும் இரட்சிப்புக்கும் ஏதுவாகும்.
அது உங்கள் ஆறுதலுக்கும் இரட்சிப்புக்கும் ஏதுவாகும்.
நாங்கள் ஆறுதல் அடைந்தாலும்
நாங்கள் ஆறுதல் அடைந்தாலும் அதுவும் உங்கள் ஆறுதலுக்கும் இரட்சிப்புக்கும் ஏதுவாயிருக்கும்.
அதுவும் உங்கள் ஆறுதலுக்கும் இரட்சிப்புக்கும் ஏதுவாகும். நாங்கள் பாடுபடுகிறது போல
நாங்கள் பாடுபடுகிறது போல நீங்களும் பாடுகள் பட்டு சகிக்கிறதுனாலே அந்த ரட்சிப்பு பலன் செய்கிறது.
நீங்களும் பாடுபட்டு சகிக்கிறதுனாலே அந்த இரட்சிப்பு பலன் செய்கிறது.
ஏழாவது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் எங்களோடு கூட பாடுபடுகிறது போல
நீங்கள் எங்களோட கூட பாடுபடுகிறது போல எங்களோட கூட ஆறுதலும் அடைகிறீர்கள் என்று நாங்கள் அறிந்து உங்களை குறித்து உறுதியான நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறோம்.
எங்களோடு கூட ஆறுதலும் அடைகிறீர்கள் நாங்கள் அறிந்து உங்களை குறித்து உறுதியான நம்பிக்கை
அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசி அப்போஸ்தலன் பவுல் அங்கே சொல்லுகிற காரியம், நீங்கள் எங்களுக்கு கூட உபத்திரங்கள் பட்டது உண்மைதான், எங்களோடு கூட ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரும்படிக்கு அவன் பொறுமையோடு சகித்து கொண்டது உண்மைதான். ஆகிலும் ஆமென் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் எவ்வளவாய் அவன் பொறுமையோடு பாடுகளை சகிக்கிறது போல நீங்கள் நாங்கள் பெறுகிறது போல அவன் தேவனுடைய பிள்ளைகள் ஆறுதல் பெறுகிறது போல நீங்களும் ஆறுதல் பெறுகிறீர்கள் என்று அவன் உங்கள் மேல் நம்பிக்கையாக இருக்கிறோம் என்று சொல்லி அங்கே அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அங்கே அந்த காலகட்டத்தில் கொரிந்து சபையை குறித்து அங்கே நம்பிக்கையுடைய காரியம் அவன் உண்டாயிட்டுன்னு சொன்னா, அருமையான தேவனுடைய பிள்ளையை கர்த்தர்னால நமக்கு அவன் தந்திருக்கிற பாரம் கிறிஸ்துவினிடத்திலே இருந்து நமக்கு எவ்வளோதான் எவ்வளோ பாடுகள் நம்ம சகிக்கிறோமோ அதே போல அவர் மூலமாய் சமாதானமும் உண்டு பெறுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனம் சொல்லுகிற பிரகாரம் சமாதானத்தின் தேவன் உங்களை அதிகமாய் உங்களை ஆட்கொள்வாராக.